என்ன தலைவரே கையில?
பார்த்தா தெரியல, கொடை.
ஐயோ,
இது கூட தெரியாம தண்ணி அடிக்கிறானுங்க. பார்த்து போங்கடா.
ஏங்க போகும்போது கொடை எடுத்துட்டு போனீங்களே, எங்கீங்க கொடை?
முன்னாலே இருக்க தெரியல, வாங்கிட்டு போய் வையே.
இதுவா?
என்ன கொடை வாங்கினோம்னா காத்தடிக்குது.
காத்து அடிக்கலீங்க, நான் தாங்க அடிச்சேன்.
ஏண்டி அடிச்ச?
அடிக்காம என்னங்க பண்றது? இப்படி கொண்டு போற பொருள் எல்லாம் அநியாயமா தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே பாவி மனுஷா, நீ நல்லா இருப்பியா உருப்படியா? நீ எல்லாம் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கே தலை எழுத்து.
கேட்க கேட்க பதிலே சொல்லாம போறேன். நம்மளை பார்த்தா பயப்படுறப்ப தலைவராச்சே, படுத்துக்க வேண்டியதுதான். அப்பா 1 2 3 3 3.
நீங்க எதுக்குங்க கத்தியை தேட்டிக்கிட்டு?
அதை என்கிட்ட கொடுங்க.
ஏன் என் தொழில நீ பார்க்க போறியா?
அந்த ஐயர் குடும்பத்தை அழிக்கணும்.
அதுக்கு முன்னாடி நான் உனக்கு மழிக்கணும்.
நான் ஒண்ணும் தப்பு பண்ணலையே.
நான் ஜெயிக்கும் போதெல்லாம் நீ மீசி முறுக்குனது எனக்கு பெருமையா இருந்துச்சு. ஆனா இப்ப முறுக்கிறது என்ன கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. மழிச்சிடறேன் வா. டேய், அவனை வர சொல்லு.
ஐயா
வந்துட்டானா?
கிட்ட வந்துட்டான்.
டேய், நம்ம ஊர்ல ஒரு பையனும் பொண்ணும் காதலிச்சிருக்காங்க.
அப்படியா? தெரியாதுங்களே.
அதான் எடுக்கிறேன்.
யாருங்க அது?
ஜெயிலுக்கு போயிருக்கானே சின்ன மருது, அவனும் கீர்த்தனாவும் உயிருக்கு உயிரா ஒருத்தரை ஒருத்தரை காதலிச்சிருக்காங்க.
இதுவும் தெரியாதுங்க.
அதான் எடுக்கிறேன்.
அப்புறம் எப்படிங்க அந்த பொண்ணு ஐயோட்டு பையன் தாலி அடிக்கிச்சு?
என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழி தெரியல பாவம்.
ஆமா, இந்த விஷயம் மருதுக்கு தெரியாதுங்களே.
அதான் எடுக்கிறேன்.
அதுக்கு ஏங்க எம்இசி எடுக்கிறீங்க? அசிங்கமா இருக்கும், வெளியே தலை காட்ட முடியாது.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ வெளியில தலையே காட்ட வேணாம், உள்ளே இரு.
உள்ள என்ன ஜெயிலையா? நான் ஒண்ணும் தப்பு பண்ணலையே.
தப்பு பண்ணல.
முதலாளியா வெட்டிட்டான், வெட்டிட்டான். Police police police. அம்மா, வெளியே அவனுங்க அடிக்கிறானுங்க, உள்ள இவனுங்க அடிக்கிறானுங்க.
டேய், நீ மாறிப்ப தானே?
பாத்தியா, உனக்கே அடையாளம் தெரியாம பண்ணிட்டான் அந்த பையன். அவனுக்கு போய் அடையாளம் இருந்தனே. ஆயுசு பூரா மாடா உழைச்சாலும் நன்றி இல்லாத பயில வைப்பா.
என்னையா சொல்ற?
நான் போய் மங்களத்தம்மா வீட்டுல படுக்க முடியுமா? சொல்லு, நீயே சொல்லு. அவ சொல்றான்னா அவளுக்கு திமிரு, ஐயர் மாப்பிள கிடைச்சிட்டாங்கிற திமிரு. அவ சொன்னதை நம்பி இப்படி எனக்கு திருட்டு பட்ட கட்டி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
மங்களத்தம்மாவுக்கு ஐயர் மாப்பிள்ளையா? என்னடா சொல்ற?
அட ஆமாப்பா, மங்களத்தம்மா பொண்ணும் நம்ம மணி ஐயரும் ரொம்ப நாளா காதலிச்சிருக்காங்க. பொண்ணும் பிடிவாதமா இருந்திருக்கு. சரி, இனிமே தொழில் நடக்க நினைச்ச மங்களத்தம்மாவும் பொண்ணு அந்த பையனுக்கே கட்டி வச்சுட்டாங்க. அம்மா, என்ன ஏன் அடிக்கிற?
என்னடா கதை விடுற?
ஐயர் பையனும் கீர்த்தி பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டா நான் என்னையா பண்றது? இன்னைக்கு நேரமே சரியில்லை. உண்மையை சொன்னாலும் அடிக்கிறாடுவேன்.
சச்சா.
ஓம் ரீம் ஸ்ரீயை நமக. ஓம் ரீம் உமாயை நமக. ஓம் ரீம் சமூகன்யை நமக. ஓம் ரீம் தேவ்யை நமக. ஓம் ரீம் சுந்தர்யை நமக. ஓம் ரீம் புவனேஸ்வர்யை நமக. ஓம் ரீம் ஸ்தூல சூக்ஷ்மவராகன்யை நமக.
என்ன மணி ஏற கோயிலுக்கு சாமி கும்பிடவா?
ஓம் ரீம் பிந்துஸ்வரூபண்யை நமக.
ஆம்பளை புள்ள பிறக்கணும்னா
ஓம் ரீம் சர்வாண்யை நமக.
பாவம், இனிமே ஐயர் என்ன வேலையா பார்க்க போறாரு?
ஓம் ரீம் சங்கராமஜநாயக்யை நமக.
பிச்சைதான்.
ஓம் ரீம் மனோன்மன்யை நமக.
திமிர் எடுத்து போய் விபச்சார குடும்பத்துல பொண்ணு எடுத்தா இவங்க கையில தீபம் தொட்டுக்க ஒத்துக்குவாங்களா?
ஓம் ரீம் பராசக்தியை நமக.
ஒத்துக்க மாட்டாங்கதா?
ஓம் ரீம் மகாசக்தியை நமக.
அதனாலதான் வேற ஐயரை வச்சுட்டாங்க.
ஓம் ரீம் பாபநாச பயங்கர்யை நமக. ஓம் ரீம் ஆபசக்தயே நமக. ஓம் ரீம் பத்ரகாள்யை நமக. ஓம் ரீம் சர்வாண்யை நமக. ஓம் ரீம் கல்யாண்யை நமக. ஓம் ரீம் வைஷ்ணவ்யை நமக.
அவன் அவன் மனசுல நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊரையே ஆண்டுகிட்டு இருக்கான்.
டேய், ஒரே செடிக்கு தண்ணி ஊத்தாம எல்லா செடிக்கும் ஊத்துங்களா தண்ணிய?
இங்கு நாம மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கோம்.
பேசிக்கிட்டு இருப்பாங்க.
முறைக்காதப்பா. அந்த ஐயர் பையனை பத்தி நான் ஒன்னும் சொல்லல.
பாருங்கடா, வேலையை பாருங்கடா.
ஏன்னா உனக்கு ஆறு உயிர் நண்பன். நான் என்ன சொன்னாலும் வந்த வேலையை தாங்க பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வந்த வேலையை பார்.
தோன்றேன் தோன்றேன், ஒன்னும் நடக்க மாட்டேங்குதே.
மங்களத்தூரில் கோயில் குருக்களுக்கு நடந்த புரட்சி திருமணம். மங்களத்தூரில் நடந்த உண்மை சம்பவம்.
தம்பி மருது, அண்ணே மருதண்ணே, உன்னை பார்க்க உங்க ஊர்ல இருந்து யாரோ மணி ஐயரும் அவர் சம்சாரமும் வந்திருக்காங்க.
யாரு?
யாரோ ஐயர் பையன் மணியா, அவரோட சம்சாரம் கீர்த்தனாவும் வந்திருக்காங்க. வரையா இல்லையா?
யோ, அதான் பார்க்க முடியாதுன்னு பார்வையிலே சொல்றாருல, பார்க்க முடியாதுன்னு சொல்லு. பா.
என்ன தலைவரே, மழை பெய்யும் போது கொடை இல்லாம வர்றீங்க, வெயில் அடிக்கும் போது கொடையோட வர்றீங்க.
இப்படி வா. மழை இல்லைங்கிறிய, அப்புறம் எப்படி நீ நினைஞ்ச? என்ன என்ன கேன பையன் நினைச்சிட்டியா? நிலையாம் நெல்லு.
தலைவரே, உங்களை போல ஞானிங்க இருக்கிறதுனாலதான் இந்த ஊரே ரொம்ப செழிப்பா இருக்குதுங்க. நான் வர்றேங்க.
மடையா வர்றான்ட்டு போறான் பாரு, தலைவர் போறார் பாரு.
கொடைய மடக்கிவோம். அண்ணா கொடி இந்தா, கொடைய மடக்கிட்டேன், பீர்வாவில கொண்டு போய் வெய்யி. அப்புறம் உங்களுக்கு கொடைய மறந்துட்டீங்க வடைய மறந்துட்டீங்கன்னு சொல்லுவேன்.
ஏங்க நீங்க போகும்போது கொடையை எடுத்துட்டு போல, ஏதுங்க இந்த கொடை?
குடிச்சிட்டு வளர்றியா? இன்னைக்கு ராத்திரி நான் வெளியில போகும்போது கொடை எடுத்துட்டு போகல.
இன்னும் ராத்திரி வரல, நீங்க கொடைய எடுத்துட்டு போல. சும்மா வளராம கொடைய மடக்கி கொண்டு போய் மூலையில வச்சுட்டு கட்டில படுத்து கொஞ்ச நேரம் தூங்குங்க, தெளியும். தலைவரா தலைவர்.
ராத்திரியே வரலங்கிறா, போய் படு தூங்குங்கிறான். வர வர பொம்பளை கூட தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க சொன்னதாங்க செஞ்சிட்டு இருக்கிறேன்.
என்ன சொன்ன?
கொடைய மடக்கி மூலையில வச்சுட்டு கட்டில படுத்து தூங்க சொன்னீங்க, தூங்கிட்டு இருக்கிறேன்.
எனக்குன்னு வந்து வாச்சுத.
தூங்கும் போது காலை தூக்கி போடாதீங்க, தள்ளி போடுங்க.
நான் சொன்னேன், நம்பல. இப்ப?